ஒரு வீட்டிற்கு பூனை தவறாமல் வருவது அந்த குடும்பம் நல்ல உணவு செழிப்போடு வாழ்கிறது என்பதை குறிக்கிறது. பூனைகள் உணவு கிடைக்கும் பாதுகாப்பான இடங்களையே தேர்ந்தெடுக்கும். இது அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஒரு பூனை உங்கள் வீட்டில் குட்டி போடுவது மிகவும் நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இது குறிப்பாக வீட்டில் வசிக்கும் தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. ஜோதிடத்தின்படி பூனை சந்திரனுடன் தொடர்புடையது. சந்திரன் மனதின் நிலை, உணர்ச்சிகள் மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. ஒரு பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகின்றன என்பதை குறிக்கலாம். சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி பூனை செல்வத்தை கொண்டுவரும். குறிப்பாக கருப்பு பூனை வந்தால் அது அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. அதே போல ஒரு சில சமயங்களில் பூனை வருவது எதிர்மறை சக்திகளின் உள்ளீட்டை குறிக்கலாம். இது வீட்டில் அமைதியின்மை அல்லது தடைகளை காட்டலாம். ஆன்மீகத்தில் பூனைகள் மூன்றாவது கண்ணை கொண்டிருக்கின்றன என்று நம்பப்படுகிறது. அவை நல்ல மற்றும் கெட்ட ஆற்றல்களை உணரக்கூடியவை. பூனை உங்கள் வீட்டை தேர்ந்தெடுத்தால் அது அந்த இடத்தில் நல்ல ஆற்றல் இருப்பதை காட்டுகிறது. அதே போல பூனை தொடர்ந்து உங்கள் வீட்டைச் சுற்றி அலைந்தால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருக்கலாம். இதை நீக்க பூஜை அல்லது ஹோமம் செய்யலாம். நன்றி.